திருப்பதி தருமவர் டெல்லி உடையன் மார்க்கில் புதியதாக கட்டப்பட்ட திருப்பதி பெருமாள் கோவிலுக்கு சென்றால் நல்ல திருப்பம் ஏற்படும். திருப்பதி வெங்கடாசலபதியை தரிசிக்க ஆண்டு முழுவதும் கூட்டம் இருக்கும். அதிலும் குறிப்பாக பக்தர்களின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே இருக்கும். கோவில் சிறப்பு தினமும் செய்யும் நாட்டு முழுவதிலும் முக்கிய இடங்களில் பெருமாள் கோவில்கள் கட்டி தருமபதி திருப்பதி தேவாலயமாக்கப்படுகின்றன. அதோடு அக்கோவில்களில் திருப்பதியில் நடைபெறும் அனைத்து நிகழ்ச்சிகளும் நடத்தப்படுகின்றன. சிறப்பு வழிபாடுகள்: வெங்கடேஸ்வரர், பத்மாவதி தாயார், கோதாவரி தாயார், கருடாழ்வாருக்கு சன்னதி உள்ளது. பூரட்டாசி பிரம்மோற்சவம், வைசாகந்த ஏகாதசி ஆகியவை சிறப்பாக நடத்தப்படுகின்றன. இடம் டில்லியிலிருந்து 16 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. நேரம் காலை 6 மணி முதல் 10 மணி வரை, மாலை 5 மணி முதல் 9 மணி வரை. தொடர்புக்கு 9177414313 01123745 248. அருள்வாக்கு குருசேத்திர நகர திருப்பதி 180 கிலோமீட்டர்ஸ். மொத்தத்தில் டில்லியில் உள்ள திருப்பதி வெங்கடேஸ்வரர் ஆலயம் பற்றிய சிறப்பும் அங்கு நடைபெறும் விழாக்களும் வழிபாட்டு நேரங்களும் தொடர்பு எண்களும் இந்த விளக்கத்தில் சொல்லப்பட்டுள்ளது.